வணக்கம். Hitech NewsTV செய்திகள். பெருந்தலைவர் மக்கள் கட்சி நாடார் சங்க அமைப்புகள் மற்றும் அனைத்து நாடார் சங்கங்கள் சார்பில் பனைமர தொழிலாளிகள் 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் தலைவர் என்.ஆர். தனபாலன் அவர்கள் தலைமை வகித்தார். தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் முத்து ரமேஷ், பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் மாநில செயலாளர் எம்.வி.எம். ரமேஷ்குமார், நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கத்தின் தலைவர் ஆனந்த்ராஜ், அகில இந்திய நாடார் மகாஜன சபை தலைவர் கார்த்திகேயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அ.தி.மு.க. முன்னாள் அமைச்சர் ப. பென்ஜமின் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய பொழுது, பாரம்பரிய விவசாய தொழிலான பனை தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். பனை தொழிலாளர்களின் நியாயமான 5 அம்ச கோரிக்கையை அரசு நிறைவேற்ற வேண்டும். இந்த காலகட்டத்தில் சிறுதானிய உணவு உள்ளிட்ட பழமைக்கு மக்கள் மாறும் நிலையில் பாரம்பரிய உணவான கள்ளுக்கும் அனுமதி அளிக்க வேண்டும். அ.தி.மு.க. ஆட்சி அமைகிற போது பனை தொழிலாளர்களின் 5 அம்ச கோரிக்கை நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியளித்திருந்தார். ஆர்ப்பாட்டத்தின் போது பனை ஏறும்போது விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ரூ. 10 லட்சமும் அவர்களின் வீட்டில் ஒருவருக்கு தகுதி அடிப்படையில் அரசு வேலையும் வழங்க வேண்டும். பதநீர் இறக்கி விற்பனை செய்யும் மரம் ஏறும் தொழிலாளர்கள் மீது காவல்துறை பொய் வழக்கு போடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். கருப்பட்டி மற்றும் பனைப்பொருளை அரசு விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளில் விற்பனை செய்ய வேண்டும். கோவை வேளாண்மை கல்லூரி உருவாக்கியுள்ள நவீன பனைமரம் ஏறும் இயந்திரத்தை பனை தொழிலாளர்களுக்கு அரசு இலவசமாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இதில் பெரம்பூர் நாடார் சங்கத்தின் தலைவர் பத்மநாபன், நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கத்தின் செயலாளர் மயிலை சந்திரசேகர், அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் ராஜேஸ்வரி பிரியா, அ.தி.மு.க. இலக்கிய அணி மாநில துணை செயலாளர் இ.சி. சேகர், சத்திரிய நாடார் இயக்கத்தின் தலைவர் சந்திரன் ஜெயபால், பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் முன்னாள் பொருளாளர் புழல் தர்மராஜ், சென்னை வாழ்நாடார் சங்கத்தின் பொதுச் செயலாளர் தங்கமுத்து, தேசிய நாடார் சங்கத்தின் பொதுச் செயலாளர் விஜயகுமார், திரைப்பட சண்டை பயிற்சியாளர் ஜாக்குவார் தங்கம், தமிழர் ஆட்சி கட்சித் தலைவர் சந்திரமோகன், தமிழ்நாடு நாடார் இளைஞர் முன்னேற்ற பேரவை பொதுச் செயலாளர் மைக்கேல்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.